Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஒரு பதிவிலே இரண்டு நாயன்மார்களை சிந்திக்கவிருக்கின்றோம். காடவர்கோன் கழற்சிங்க நாயனார், செருத்துணை நாயனார். இந்த இரண்டு நாயன்மார்களுடைய வரலாறு ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டு பின்னி பிணைந்த ஒரு வரலாறாக நாம் பெரிய புராணத்திலே பார்க்கவிருக்கிறோம். காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன், மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட ஒரு அற்புதமான நாயனார் இந்த இரண்டு நாயன்மார்களும். இந்த காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் பல்லவ மன்னனாக திகழ்ந்தவர். இந்த பல்லவ மன்னன் தன்னுடைய ஆட்சி காலத்திலே பல சிவாலயங்களை எடுப்பித்த ஒரு மன்னனாக சேக்கிழாரால் அறியப்படுகிறோம். இந்த கழற்சிங்க நாயனார் தன்னுடைய வாழ்நாளிலே போருக்கு சென்று போரின் மூலமாக மீட்டு கொண்டு வந்த அத்தனை பொன்னையும் பொருளையும் சிவபெருமானுக்காகவும் கோயில் கைங்கரியங்களுக்காகவும் பயன்படுத்தி பல அற்புதமான திருக்கோயில்களை எடுப்பித்த ஒரு மன்னராக திகழ்கிறார். இவருக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசை ஏற்பட்டது. என்ன ஆசைனா, திருவாரூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய புற்றிடங்கொண்ட பெருமானையும் தியாகேச பெருமானையும் வழிபட்டு விட வேண்டும் சொல்லி நினைக்கிறார். அப்ப உடனே வந்து மன்னன் அப்படிங்கிறதுனால அதை செய்யவும் செய்யறாரு. எல்லாரும் புறப்பட்டு இங்கே வராங்க. இங்கே திருவாரூர்ல நாம இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திருப்பதிக்கு வந்தாங்க. அப்படி வருகிற போது அரசியாரோடு சேர்ந்து இந்த கோயிலுக்கு எழுந்தருள்கிறார் அரச பெருமான். இங்க வந்த உடனே மன்னருக்கு பூரண கும்ப மரியாதையெல்லாம் கொடுக்கப்பட்டு மன்னனை வந்து அழைத்து கொண்டு உள்ள போறாங்க. இவர் இதற்கு முன்னாடி பல கோயில்களுக்கு போனது உண்டு. அங்கெல்லாம் போய் இவர் என்ன பண்ணுவாராம், ஏதாவது ஒரு கோயில்ல திருப்பணி நடந்து கொண்டிருந்தா இவரும் போய் அந்த திருப்பணிக்கு தன்னால் இயன்ற உதவியை செய்து கொடுத்து வருவாராம். அதாவது ஒரு கல் எடுத்து வைக்கிறது, மணலை கொண்டு வந்து கொட்டுவது, அந்த மாதிரி இவருக்கு அரசன் அப்படிங்கிற செருக்கு துளியளவும் இல்லாமல் இவர் வந்து என்ன பண்ணுவாராம், இந்த திருப்பணிக்கு ஏதாவது உதவியை வந்து இவர் வந்து செய்வாராம். அப்படி பல கோயில்கள்ல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு வந்து திருப்பணிக்கு உதவி செஞ்சவர். அப்படி இருந்தவர் அரசியோடு சேர்ந்து திருவாரூர் தியாகேச பெருமான் கோயிலுக்கு வந்த உடனே இந்த கோயிலினுடைய கலை நயத்தையும் இந்த சிற்பக்கலைகளை எல்லாம் பார்த்து வியக்கிறார். ஏன்னா தியாகேச பெருமான் வந்து இந்த கோயிலுக்கு எப்போ வந்தாருங்கிறதே பெரிய ஆச்சரியமா வந்து நாவுக்கரசு பெருமான் இந்த கோயிலுக்கு வந்து ஒருவனாய் உலகேத்து வந்த நின்ற நாளோன்னு பாடுறாரு. அப்படிப்பட்ட பெருமை திகழ்ந்த இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் இருக்கக்கூடிய எல்லா சிற்பக்கலைகளையும் பார்த்து மனைவியாரோடு மகிழ்கிறார். அப்படி மகிழ்ந்து கொண்டே உள்ள போகிற போது உள்ள ஒரு இடத்துல பூ கைங்கரியம் நடைபெறுது. இந்த பூ கைங்கரியம் என்னன்னா, இந்த திருவாரூரிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பூந்தோட்டங்கள்ல இருந்து பூக்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே கொட்டி இங்க இருக்கக்கூடிய அடியார்கள் வந்து அந்த பூக்களை வந்து அந்த நல்லா அற்புதமாக மாலையாக தொடுத்து இறைவனுக்கு வந்து போடக்கூடிய அந்த பூ கைங்கரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ முன்னாடி அரசியார் வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. பெண் அப்படின்னாவே பூவின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் இல்லையா? அவருடைய கண்ணுக்கு ஒரு பூ தென்படுகிறது, கீழே விழுந்து கிடக்கு. அந்த பூவை எடுத்து இந்த அரசியார் முகர்ந்து பார்த்தார். இப்ப உடனே அங்கிருந்த அடியார் கூட்டத்திலிருந்து ஒரு அடியாருக்கு அதீத கோபம் வந்து தன்னுடைய இடையில சொருகி இருந்த பாலை எடுத்து பூவை முகர்ந்த மூக்கை வந்து அறுத்து எறிஞ்சிடறாங்க. உடனே எல்லாம் சூழ்ந்துடுறாங்க. எவ்வளவு பெரிய தவறு செய்துட்டா ஒரு அடியார் அரசியாரினுடைய மூக்கை அறிந்துட்டாருங்கிற செய்தி கோயில் முழுக்க பரவுது. உடனே மன்னன் வந்து முன்னாடி போன அரசி பக்கத்துல எல்லா கூட்டமா இருக்குது. வேகமா மன்னன் வந்து பாக்குறாரு. பாக்கிற போது அரசியுடைய மூக்குல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு, மூக்கு கீழே சிதைந்து கிடக்கும். இதனை பார்த்த உடனே பயங்கர கோபம் வந்துடுது. இந்த மூக்கை அறிந்தவர் யாருன்னு கேட்கிறாரு. அப்பதான் வந்து அந்த அடியார் கூட்டத்திலிருந்து மூக்கை அறிந்தவர் யாருன்னா செருத்துணை நாயனார் வெளிப்படுகிறார். இந்த செருத்துணை நாயனார் கோயில்ல பூக்கைங்கரியம் பல ஆண்டுகளா செய்து வந்தவர். இவர் வந்து ஒரு பூவை முகர்ந்ததுக்காக வந்து இப்படி ஒரு காரியத்தை செய்துட்டார். உடனே மன்னன் வந்து நீ பெரிய தவறு செய்து விட்டாய் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அப்ப இதை கேட்ட உடனே செருத்துணை நாயனாருக்கு பக்கத்துல இருந்த அடியார்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. ஐயோ, செருத்துணை நாயனாருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாரோ தெரியலையே, ஒரு அரசியினுடைய மூக்கை அருந்துட்டாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப மன்னன் சொல்றான், இந்த பூவை வந்து எடுத்து முகர்வதற்கு முன்னாடி கை அல்லவா தவறு செய்தது, அந்த கையை வந்து தண்டிக்காமல் வெறும் மூக்கை வந்து தண்டித்திருக்கிறீர்கள் சொல்லி தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய மனைவியின் கூட பார்க்காமல் தன்னுடைய மனைவியினுடைய கையை வெட்டி வீழ்த்துகிறார். இதை உடனே பார்த்த உடனே எல்லாருக்கும் இன்னும் ஆச்சரியம். பூவை முகர்ந்த காரணத்தினாலே மூக்கை அறுத்த செருத்துணை நாயனாரே, மற்றொரு பக்கம் மனைவியாக இருந்தால் பூவை எடுத்த கையை வந்து வெட்ட வேண்டும். ஏன்னா சிவனுக்கு உரிய சிவார்ப்பணத்திற்கு உரிய எதையும் வந்து சிவபூஜைக்கு உரியதை எதையும் தன்னுடையதாக கருதக்கூடாது. நாம் வந்து நம்முடையதுன்னு கருதினா மட்டும்தான் அந்த பூவை எடுத்து முகர வேண்டும் அப்படிங்கிற அந்த நெறியின்படி இவர் வந்து கையை வெட்டி விட்டார். இவர் ஒரு பக்கம். இதை பார்த்து கொண்டிருக்கிற போது அத்தனை பேருக்கும் வந்து அதிர்ச்சி ஏற்படுகிறது. அப்போது எம்பெருமான் ரிஷப வாகனத்திலே பார்வதி தேவியோடு காட்சி கொடுத்து இந்த இரண்டு பேரையும் செருத்துணை நாயனாரையும் இந்த காடவர்கோன் கழற்சிங்க நாயனாரையும் ஏற்றுக்கொண்டு கழற்சிங்க நாயனாருடைய இழந்த மனைவியின் கையையும் மூக்கையும் மீண்டும் வரச் செய்து இந்த இருவரையும் வாழ்நாள் இறுதி காலம் வரை சிவதொண்டு செய்து கடைசியாக இந்த இருவரையும் நாயன்மாராக ஏற்றுக்கொண்டு 63 நாயன்மார்கள் வரிசையிலே இந்த இருவருக்கும் இடத்தை கொடுத்திருக்கிறார். நன்றி.